வந்த மென்பொருட்கள் எல்லாமே சினிமா சார்ந்தவையாகவே இருக்கின்றன. அது தமிழ்நாட்டிலேருந்து வரும்போது எந்த படம் ஒரு சாஃப்ட்வேரை நம்ம டவுன்லோட் பண்ண நினச்சா சினிமா ஸ்க்ரீன் பேஜ் அதுதான் வரும். அதை ஒரு சாஃப்ட்வேரை உருவாக்கி வெளியே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது பேச்சு இல்லை. ஆனால் சில நண்பர்கள் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து எனக்கு தெரிந்த நண்பர்கள்லாம் திருக்குறள், ஔவையாருடைய மூதுரை, ஆத்திச்சூடி இவற்றையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் நிறைய செய்யப்பட வேண்டும். இந்த ஐபேட்டில் இப்பொழுது செய்து காட்டலாம். இப்போ எல்லாமே இதில் டச் பேட். நான் படைக்க போகிற கட்டுரை, அதாவது தொல்காப்பியர் அரங்கத்தில் வர்ற தி ஞாயிற்றுக்கிழமை ஒரு கட்டுரை படைக்க இருக்கேன், புதிய ஊடகங்களில் Tamil என்ற தலைப்பில். இந்த ஐபேட் மூலமாக வைஃபை கனெக்டிவிட்டியில் படைக்க இருக்கேன், Tamil மட்டும்.
செல்லா கேள்வி கேட்கணுமா? கை தூக்கினீங்களா? ஆ
எக்ஸ்கியூஸ் மீ,
சரி,
இல்ல அந்த குழந்தையோட பாட்டை வந்து ar.rahman ரேஞ்சுக்கு நீ கொண்டு வந்துட முடியுமா உங்க இது மூலம்?
நன்றி. அதாவது திரு ar.rahman என்பது அவர் எனக்கு நல்ல நண்பர். அவர் என்கிட்ட சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம மக்களுக்கு ஏற்ற மாதிரி புதிய இசையை கொண்டு போனாலே இசையும் தமிழும் வளர்ந்துவிடும் என்று சொல்வார். அவரோட ஸ்டூடியோக்கெல்லாம் நான் போற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் எடுத்து வாசிங்கன்னு சொல்லுவார். ஏன்னா அவ்வளோ அவர் கோடிக்கணக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்டு. ஆனால் நம்மகிட்ட வாசி கொடுக்குற போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா அதுல ஒரு புதிய விஷயத்தை நான் கற்றுக்கிறேன். இந்த பெருந்தன்மை பல பேருக்கு வருவது கடினம். அவர்கிட்ட இருக்காது, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. கேள்வி கேட்கலாம் வாங்க.
நான் இருந்து வர்றேன். இந்த ஒரு பாட்டை ரெக்கார்டிங் பண்ணி அதை வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஒரு இசை கச்சேரி வேணும்.
ம்
அந்த கச்சேரியை ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய செலவு ஆகும்.
ம்
ஒரு பாட்டை ரெடி பண்ணி அந்த கம்போஸ் பண்ணி வெளியில் கொண்டு வர்றதுக்கு, ஒரு சிடியை வெளியே கொண்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட நிறைய பணங்கள் செலவாகும். இப்போ நீங்கள் வச்சுருக்க இது மூலமாக இப்போ ஒரு ஒவ்வொருத்தரும் பாடல் எழுதுவாங்க, நிறைய எழுதியிருப்பாங்க. அவங்களுடைய ஆதங்கத்தை வெளியே கொண்டு வந்து அந்த பாடலை கொண்டு வந்து வெளியே வர்றதுக்கு எவ்வளவு செலவாகும்?
இப்போ நீங்கள் பத்து ரூபாய் முன்பு செலவு பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ ஒரு நாலு ரூபாயை ஆக்கியிருக்கலாம். அதை ஆறு ரூபாய் செலவை வந்து அந்த கணினி உங்களுக்கு குறைச்சிருக்கும். ஏன்னா உங்களுக்கு mridangam, chord work, bass work, recording, அதாவது உங்களோட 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 காஸ்டிங் வந்து எதில் ரொம்ப போகும்னா ரெக்கார்டிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் நிறையா போகும்.
இசையினுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தேவையில்லைன்றேன். ம்
இசை க கருவிகள், இசையமைப்பாளர்கள் அழைக்கிறது, அதில் நேரம் நேரம் எடுத்துக்கோங்க. அந்த நேரத்தை நாங்கள் வந்து வெளியே கொண்டு வந்துட்டோம். ஆகவே உங்களோட பண செலவு இப்போ குறைஞ்சி போயிட்டு. நான்லாம் வந்து இப்போ நிறைய செலவு பண்ணுறதே கிடையாது. பல பேர் என்னிட்ட கேட்குறது எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்ட்டு. நான் ரொம்ப குறைச்சிட்டேன் என் செலவெல்லாம். ஆனால் பொருளீட்டுறது நிறைய நிறைய ஈட்ட முய முடியுது இப்போ என்னால். அதாவது செலவை குறைச்சி பணத்தை பொருளை ஏற்றுறது வந்து பெரிய விஷயம். இதுக்கு அதுக்கு இந்த கணினி உதவி பண்ணுது.
நிறைய கச்சேரிகள் எல்லாம் இந்த ஃப்ளாப்பி போட்டு தான் நிறைய நடத்துகிறாங்க.
ஆமாம்.
இந்த ஃப்ளாப்பி மூலமாக கேட்குறதுக்கும் இந்த மேனுவலாக கேட்குறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் ஆடியன்ஸ் பூராமே மேனுவலாக தான் விரும்புகிறாங்க.
ம்
இந்த மாதிரி கணினி மூலமாக இருக்கிறதுக்கு அது வரவேற்பு இருக்குமா?
சரி, இந்த கேள்விக்கு இப்போ இப்போவே நான் உங்களுக்கு பதில் சொல்லிடுறேன்.
அந்த கேள்வி.
இப்போ வந்து அவர் கேட்ட மாதிரி என் பணம் கொடுத்து என் இசையை வாசிக்கணும், இப்போ இந்த கணினியில் வந்து செய்ய முடியாதான்னு நீங்கள் கேட்டீங்க. இப்போ நான் செய்கிறேன். ஒரு ட்ரம்பெட் இசைக்கருவியை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உண்மையிலேயே ட்ரம்பெட் வாசிக்கிறவரெல்லாம் குறைஞ்சி போயிட்டாங்க.
அருமை,
சரி, ட்ரம்பெட் உங்களுக்கு பிடிக்காட்டி ஃப்ளூட்டு வாசிச்சு காட்டுறேன். இப்போ இதில் ஒரு கிட்டத்தட்ட இருபத்தைந்து இசைக்கருவிகளை இப்போ உருவாக்கியிருக்கோம். இன்னும் நிறைய இசைக்கருவிகளை தேடிக்கிட்டு இருக்கோம். அதாவது சாம்பிளிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த சாம்பிளிங் டோன் கிடச்சிட்டுனா இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப ஈஸி. முடிஞ்ச அளவுக்கு Tamil இசைக்கருவிகள் நாதஸ்வரம் அதை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு இப்போ ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் ட்ரம்பேட்டுக்கு நாதஸ்வரத்துக்கு அந்த அந்த சுருதி ஏறக்குறைய ஏ மைனரில் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது ஐஃபோன் வந்து மேஜர் கார்ட்ஸ் மட்டும்தான் பேசும், மைனர் கார்ட்ஸ் பேசுறது கஷ்டம். ஓகே, இப்போ குடல், சாரி மூச்சு பிடிக்க முடியல. இது ஒரு மலாய் பாடலோட கூறு, ஆரம்ப கூறு. அப்போ இசை வந்து எங்கே வேணாலும் எப்படி வாசிக்கலாம். ஒரு படத்தில் வடிவேல் கேட்பார், இசை எங்கேருந்து வரணும், இப்படி கொட்டுறது அரையிறது, அந்த மாதிரி இசை எங்கேருந்து வேணாலும் வரும். அது வர வைக்கிறது நம்ம கையில் இருக்கு. சரியா? வேற கேள்வி?
மிகவும் நன்றி.
நன்றி நன்றி.
உங்களுடைய முயற்சிக்கு எனது பாராட்டுகள்.
அடுத்த கேள்வி பின்னாடி.
சிறுவர் பாடல் இயற்றி அதை இசையமைச்சு சீடிகளில் வெளியிடுகிறவர். அவை நானும் அந்த இசைக்கருவிகளை கொள்வ அந்த ஏற்பாடு செய்வதில் பெரிய இடைஞ்சல்களை சந்தித்து வருகின்றேன். இந்த நிலையிலே எங்கள் இப்படியானதில் எங்களுக்கு தந்து உதவும் போது, அவற்றை கையாளுகின்ற பயிற்சிகளையும் தந்து உதவுகின்ற போது எங்களால் வேண்டிய அளவுக்கு கூடுதலான அந்த சிறுவர் பாடல்களையோ தத்துவ பாடல்களையோ எங்களால் வழங்க முடியும். நாங்கள் தமிழர் என்ற ரீதியிலே, நான் இலங்கையைச் சேர்ந்தவள்.
உங்கள் தமிழே உங்களை சொல்கிறது. உங்கள் இளமை இலங்கை Tamil எனக்கு பிடிக்கும். ஏன்னா நீங்கள் மட்டும்தான் நாங்கள் என்று கூறுவீர்கள்.
அது அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆனபடியால் நாங்கள் தமிழர்கள் அனைவரும் தமிழை வளர்ப்பதில் ஒன்றிணைவோம். இன்று நாங்கள் இந்த இலங்கை இந்த இந்தியாவிலே இலங்கையர் பிறப்புரிமை ஆதி மூதாதையர்கள் இங்குதான். ஆகவே Tamil இந்தியாவிலே இருந்து Tamil உலகம் முழுக்க பரவுனதுக்கு சான்றாக இருக்கின்ற இடத்திலே உங்களுடைய இந்த மின்கருவிகளை எங்களுக்கும் குறிக்கப்பட்டவர்களை துறை சார்ந்த பயிற்சியை நீங்கள் அளிக்கின்ற போது எல்லா நாடுகளிலும் உங்களுடைய பணி தமிழன் என்ற ரீதியிலே Tamil என்ற ரீதியிலே வியாபித்து தமிழுக்கு நல்ல பயன் அளிக்கும்.
கட்டாயமாக.
அந்த ஏற்பாடை நீங்கள்.
இப்போ இன்டர்நெட்ல அந்த பயிற்சி திட்டங்களை ஆரம்பிச்சிட்டேன். அதாவது இப்போ இதில் அவர் கேட்டார் டபிள்யூடிஏ ட்ரெயினர்னா எடால் ட்ரெயினர்னா என்னன்ட்டு. இந்த எடால்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தும் போது க ரொம்ப கேர்ஃபுல்லாக பயன்படுத்தணும். எங்கள் சிங்கப்பூரில் வந்து ஒரு நாற்பது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கெல்லாம் மறுபயிற்சி கொடுக்குறாங்க. இப்போ அதாவது அந்த நாற்பது வயதுக்கு பிறகு செகண்ட் ஃபேஸ் இன் லைஃப், இரண்டாவது கட்ட வாழ்க்கைக்கு போயிடுவாங்க. பல பேர் வேலையை விட்டே ரிட்டையர் ஆகல. எங்களுக்கு அப்படி கிடையாது. அறுபத்தைந்து வரைக்கும் வேலை செய்யணும். இப்போ எண்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் வேலை செய்யறதுக்கு ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க. ஆக இவங்கெல்லாம் மறுபயனீடு செய் அது மறுபயனீடு மறுபயிற்சி செய்யணும். பயனீடு வேற, பயிற்சி வேற. அதற்கு என்னை போன்றவர்களை பயிற்றுவிப்பாளராக ப மீண்டும் கற்பித்தல் செய்து இப்பொழுது அந்த பாடத்தில் நான் டிப்ளமா செய்து கொண்டிருக்கிறேன். அதற்கு ஒரு பத்து சர்டிபிகேட், அதாவது மாடியூல்ஸ் சொல்லுவாங்க, இப்போ பாஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து இப்போ டிப்ளமா செய்து எல்லா பெரியவர்களும் எல்லா துறைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். எங்கள் நாட்டில் இருக்க எல்லாருமே கணினி பயன்படுத்துவாங்க. நாற்பது வயதுக்கு மேலே எல்லாருக்கும் கணினி இலவசமாக வழங்கப்படுகிறது இப்போது ஜூன் ஃபர்ஸ்ட்லேருந்து. ஆகவே எல்லாருக்கும் Tamil மட்டும் இல்லை, கணினி அறிவு இருக்கு.
ஆகவே நான் வீட்டில் கணனி இன்டர்நெட் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன்.
ஆமாம்.
ஆனால் அவற்றை பயன்படுத்த முடியாத கஷ்ட நிலையில் இருக்கின்றேன். ஆகவே இந்த இந்த இணைய எங்களோட இந்த செம்மொழி மகாநாட்டின் நாட்டின் ஊடாக ஒரு பயிற்சி திட்டத்தை உருவாக்கி அந்த உங்களோட இந்த இசை ஐயை நீங்கள் வலுவானதாக மக மகாநாடுகள் கருத்துக்களை முன்வைப்பதாக இருக்காமல் நடைமுறை சாத்தியமாக இருக்க வேண்டும்.
ஓ, கட்டாயமா செய்யறேம்மா. நன்றி
அதற்கு உங்களுடைய பங்களிப்பு எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விட வருகின்றேன்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
நீங்கள் வாசிச்செல்லாம் ஆ நீங்கள் இது வரைக்கும் வாசித்த இசைகள் எல்லாம் ஒரு கருவி ஒரு ஒரு கருவியை கொண்டு தான்.
இன்னும் இன்னும் மூணே மூன்று கேள்விகள் தான் இது.
ஆனால் நான் கேட்குறது பல கருவிகளை உண்டு. இப்போ சினிமா படம் ஏதாவது படம் எடுத்தாக்கா ஆல்டர்னேட் வெவ்வேறு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணாங்க.
ம் ம் இப்போ நான் உங்களுக்கு அதான் கேட்டார் மிஸ்டர் பத்ரி, என்ன கூட உங்க குரலே கேட்கலன்ட்டு.
அதே மாதிரி உங்களால் முடியுமா?
நான் இப்போ அந்த க எல்லா இசைக்கருவிகளையும் ஒன்று கோர்த்து ஒரு பாடல் உருவாக்க தான் எனது முடிவுரையாக இருக்க போகிறது.
ம்.
சரியா?
தமிழ்நாட்டில் இதுக்கான ஏற்பாடுகள் எதுவும் இருக்கிறதா?
தமிழ்நாட்டில் எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? எல்லாரும் வீட்டில் ஒரு ஸ்டுடியோ வச்சு ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை,
திரைப்படத்தில் பாடலை உருவாக்கிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி பதிவு கருவிகள் இல்லையே.
செய்யணும்.